நாம இன்னைக்கு தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் தாலுகா Keezhapavur அப்படிங்கிற இந்த ஊர்ல நின்றுட்டு இருக்கோம். இப்ப பக்கத்துல பாத்தீங்கன்னா ஸ்ரீ அலர்மேலு மங்கா பத்மாவதி சமேத பிரசன்ன வெங்கடாச்சலபதி ஆலயம் வித் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மருடைய ஆலயம் தான் இது. ரொம்ப விசேஷமான ஆலயம் இது. குற்றாலத்துக்கு பக்கத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த அருமையான ஆலயத்தை தான் இன்னைக்கு நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது வரைக்கும் R S A flash media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்க, ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் தாலுகா Keezhapavur கிராமத்தில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் அருள்மிகு நரசிங்க பெருமாள். இத்திருக்கோவிலுடைய பெயர் அலர்மேல் மங்கா பத்மாவதி சமேத பிரசன்ன வெங்கடாஜலபதி மற்றும் நரசிங்க பெருமாள் திருக்கோயில். இங்கே நரசிம்மரானவர் பதினாறு திருக்கரங்கள், மேற்கு பார்த்த திருமுகம், ரிஷிகளுடைய பிரார்த்தனைகளுக்காக மீண்டும் காட்சி கொடுக்கப்பட்டதாக ஸ்தலம். காஷ்யப மகரிஷி, வருணன், சுகோஷன் வந்து மகாவிஷ்ணுவோட பிரார்த்தனை, எங்களுக்கு மீண்டும் அந்த நரசிம்ம அவதாரத்தை காண வேண்டும் என்று மகாவிஷ்ணுடைய அசிரீரி வாக்காக சித்ரா நதிக்கரையில் நீங்கள் தபஸ் பண்ணினால் மீண்டும் அந்த காட்சி கிடைக்கும் என்று கூறியதாகவும், அதன் பிரகாரம் ரிஷிகள், மகரிஷிகள், தேவர்கள் எல்லாருமே இந்த சித்ரா நதிகள் வந்து தபஸ் பண்ணிருக்காங்க. தபஸில் சந்தோஷமடைஞ்ச மகாவிஷ்ணுவானவர் நரசிம்மர் அவதாரம் எடுக்கும்போது என்ன சுரூபமாகவோ அதே சுரூபமாக இங்கே மீண்டும் காட்சி கொடுக்கப்பட்டதாக ஸ்தலம். பதினாறு திருக்கரங்கள் மகா உக்ரமூர்த்தியாக ஹிரண்யனை வந்து மடியில போட்டுண்டு வதம் பண்ற கோல காட்சியாக இங்கே மீண்டும் காட்சி கொடுக்கப்பட்டதாக ஸ்தலம். அதாவது இங்கேயே இவ்வளவு விசேஷமாக சொல்லப்படுது என்றால், நரசிம்ம அவதாரத்தை பற்றி ஸ்ரீமத் பாகவதத்தில் வந்து ரொம்ப தெளிவாகவும் விரிவாகவும் கூறப்பட்டது. ஸ்ரீமத் பாகவதத்தில் நரசிம்ம அவதாரத்தை வந்து அநேக கரங்களுடன் அவதாரம் எடுத்தார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இங்கும் பார்த்தீர்களானால் பதினாறு திருக்கரங்களுடன் மகா உக்ரமூர்த்தியாக இங்கே எழுந்தருளி அனுகிரகம் செய்து வருகிறார். சுவாமி வந்து இங்கே சாநித்தியமாகும் போது ரொம்ப உக்ரமாகத்தான் சாநித்தியமாகிறார். அந்த உக்ர பார்வைப்படுவதனால் இந்த கோயிலுடைய மேற்கு பகுதி கிராமங்கள், கேரளாவின் சில பகுதி அடிக்கடி அக்னி ஜுவாலையாக, அதாவது தீப்பிடித்து இருந்ததாக பெரியோர்கள் கூறிய விஷயங்கள். அவ்வளவு உக்ரமாக இங்கே சாநித்தியம் ஆகியிருக்கிறாரு. அப்படி உக்ரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சாயரட்ச வேலை, அவருடைய அவதார வேளையில் மாலையில் சிங்க கர்ஜனை எல்லாம் கேட்டதாகவும் அவ்வளவு உக்ரமாக இருந்துகிறார். அந்த உக்ரத்தை தணிப்பதற்காக தான் முன்னாடி தீர்த்த குளத்தை உண்டு பண்ணி அவருடைய பார்வையை தீர்த்தத்தில் செலுத்தியது பிற்பாடும் மந்திரபூர்வமாக ஹிருதயத்தில் லட்சுமி தாயார ஆவாகனம் பண்ணி சங்கல்பம் பூஜை எல்லாமே லட்சுமி நரசிம்மராக ஆராதனை செய்ததற்கு பிற்பாடே சுவாமி வந்து ரொம்ப உக்ரம் தணிந்ததாக பெரியவர்கள் சொன்ன செய்தி. எல்லா இடங்கள்லையும் தெப்பம் பார்த்தீங்கன்னா ஈசான்யத்துல தான் இருக்கும். இங்கே நரசிம்மர் வந்து மேற்கு பார்க்க இருக்கிறார். அவருக்கு முன்னாடி உக்ரத்தை தணிக்கும் விதமாக தீர்த்த குளம் அமைந்திருப்பது மாபெரும் தனி சிறப்பு. அவருடைய உத்தரவின் பிரகாரம் நரசிம்மருக்கு அபிஷேகத்திற்கு, நித்திய அபிஷேகத்திற்கும் நைவேத்தியத்திற்கும் இந்த தீர்த்தத்தை எடுத்துதான் அவருக்கு அபிஷேகம் நைவேத்தியம் பண்ண வேண்டும் என்பது ஐதீகம். அதனால் இந்த தீர்த்தத்துக்கு வந்து அவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு உண்டு. கல்வெட்டு பூர்வமாக சுமார் ஆயிரத்தி நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக கல்வெட்டு செய்திகள் கூறப்படுகின்றது. கல்வெட்டில் இந்த ஊரின் பெயர் சத்திரிய சிகாமணி நல்லூர் என்று கூறப்பட்டுள்ளது. தற்சமயமும் இந்த கோவில் அமைந்திருக்கக்கூடிய பகுதிக்கு கீழப்பாவூரில் கோட்டையூர் அப்படிங்கிற பகுதியில் தான் அமைந்திருக்கிறது. கல்வெட்டில் மன்னன் மண் பெருமாளுடைய பெயர் முனை எதிர் மோகர் விண்ணகர் என்று கூறப்படுகிறது. முனை எதிர் மோகர் விண்ணகர் என்றால் போரில் எதிரிகளை வெல்வதில் விருப்பமுடையவர் என்று அர்த்தம். அதனால் இந்த நரசிம்மரை நாம் வந்து இடைவிடாது நல்ல பிரார்த்தனையுடன் வழிபாடு செய்து வந்தோமேயானால் நமக்கு எதிரி தொல்லைகள் நீங்கி மேன்மை ஏற்படும். நரசிம்மர் அவதார நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம். அவதார பொழுது மாலை பொழுது. ஆதலால் இவ்வாலயத்தில் ஒவ்வொரு மாதமும் சுவாதி நட்சத்திரத்தன்று மாலை மூணு மணி முதல் பதினாறு வகை மூலிகைகளால் ஹோமங்கள், அபிஷேக ஆராதனைகள் மற்றும் பூஜைகள் நடைபெறும். இந்த அவதார வேளையில் தீபாராதனை நடைபெறும். இந்த சுவாதி நட்சத்திர ஆராதனையில் நாம் கலந்து கொண்டோமானால் நமக்கு ஏற்பட்டக்கூடிய சரீரம் சம்பந்தப்பட்ட நோய்கள் மாற்றப்படும், ரிண விமோசனம், கடன் தொல்லைகள் நீங்கி ரிண விமோசனம் ஏற்பட்டு செல்வ செழிப்புகள் ஏற்படும். நியாயமான கோர்ட்டு கேஸ் வழக்குகளில் இருந்து விடுபடலாம். என் பேர் ஆனந்தன், அர்ச்சகர்.
என் பேர் மாரியப்பன். இந்த ஊரில் பிறந்து வளர்ந்தேன். என்னுடைய குடும்பங்கள்லாம் இந்த ஊர்லாம் இருக்கிறாங்க. நான் டெய்லி தினமும் சிறு சிறு வயசுலேருந்து இந்த கோயில் சாமி கும்பிட வருவேன். நல்லபடியாக நரசிம்மர் நினச்ச காரியங்கள் நல்லபடியாக நடத்தி முடிப்பார். என் பிள்ளைகளுக்கும் நல்லபடியாக கல்யாணம் திருமணம் நடைபெற்று நரசிம்மர் அருளால் நடைபெற்றது. பேரன் பேத்தி எல்லாருமே நல்லா இருக்கிறார்கள். எல்லாம் சாமியோட அருளால் தான் நல்லபடியாக இருக்கிறது.
நண்பர்களே, இதுவரைக்கும் Lakshmi Narasimhar ஆலயத்தின் சிறப்பை பற்றி நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த ஆலயத்துக்கு உள்ளாடி போய் ஷூட் பண்ணணும்னு நாங்கள் ஆசைப்பட்டோம். ஆனால் உள்ளாடி ஷூட் பண்ணுறதுக்கு Lakshmi Narasimhar ஆலயம் வேறு, ஷூட் பண்ணுறதுக்கு பெர்மிஷன் இல்லை. அதனால தான் வெளியில் உள்ள இந்த ஆலயத்தினுடைய தோற்றத்தை உங்களுக்கு காமிச்சிருக்கோம். இந்த ஆலயத்துக்கு வாங்க, ஆலயத்தினுடைய அருமையான அனுகிரகத்தை நீங்கள் வாங்குங்க. வந்து இந்த இதுவரைக்கும் R S A flash மீடியாவுக்காக subscribe பண்ணி எங்களுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா அன்பர்களுக்கும், இனிமேல் தர இருக்கக்கூடிய எல்லா அன்பர்களுக்கும் எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் தொடர்ந்து அருமையான இன்னொரு ஆலய பின்னணியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது R S A flash media team. நன்றி, வணக்கம்.